ஐபிஎல் இரண்டாயிரத்தி பதினெட்டில் பவர் பிளேவில் மிக குறைவான ரன்களை எடுத்த அணி என்ற மட்டமான சாதனை படைத்துள்ளது சென்னை சூப்பர் கிங்ஸ். டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி முதலில் பவுலிங் செய்ய தீர்மானித்தது. சென்னைக்கு தொடக்க வீரர்களாக களமிறங்கிய வாட்சன் பதினைந்து பந்தில் ஒன்பது ரன்களும் டியூப்ளெசிஸ் பதிமூணுக்கு பதினோரு ரன்னும் என மிக மோசமாக தொடக்கத்தை கொடுத்தனர். இதனால் பவர் பிளேவான ஆறு ஓவர் முடிவில் முப்பத்தி ஆறு பந்துக்கு வெறும் இருபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே சென்னை எடுத்தது. இந்த சீசனில் மிக குறைவான பவர் பிளே ஸ்கோர் என்ற மோசமான சாதனை சென்னை படைத்துள்ளது. நேற்று பெங்களூருக்கு எதிரான போட்டியில் டெல்லி அணி இருபத்தி எட்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. சென்னை அணியின் இருபத்தி ஏழு ரன்கள் பவர் பிளேவில் எடுக்கப்பட்ட ஐந்தாவது மிக குறைவான ரன் இதுவாகும். இதேபோல் பத்து ஓவர் முடிவில் வெறும் ஐம்பத்தி நாலு ரன்கள் மட்டும் எடுத்து குறைவான ரன் எடுத்த அணி என்ற மோசமான சாதனையும் சென்னை அணி படைத்துள்ளது.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.